குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக ஏன் சொல்கிறேன், நீங்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோசியல் மீடியா போய் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, நான் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்னு, இன்ஸ்டாகிராம் சொல்லிட்டு. பட் கண்டிப்பாக இங்கே என்னோட சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஒரு 175 பேர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கை படிக்கிற விஷயம்னு ஒன்று எடுத்துகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நல்லாவே எனக்கு தெரியுது. பட் கண்டிப்பாக நீங்கள் இப்போ எந்த லெவலில் வேணால் இருக்கலாம், ஓகேவா? பட் ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் எல்லாமே செலக்ட் பண்ணியிருக்கீங்க. இதே மாதிரி நிறைய புக்கு வந்து படிக்க ஆரம்பிக்க. நான் போட்டிருக்கிற புக் எல்லாமே ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான புக்கு தான், ஓகேவா? இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான புக்ஸ் எல்லாமே நான் செலக்ட் பண்ணி தான் போட போகிறேன். கண்டிப்பாக இந்த புக்ஸ் எல்லாம் படித்தாவே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் கண்டிப்பாக, ஓகேவா? பட் என்ன நான் சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, இந்த புக்ஸில் இருக்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதுக்கேற்ற மாதிரி லைஃப்பை கொண்டு போங்க. ஏன்னா சில புக்கிலலாம் நம்ம என்ன மாதிரி பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக திங்க் பண்ணவே கூடாது, எல்லாமே பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் புக்கில் வந்து போட்டிருப்பாங்க, ஓகேவா? அதெல்லாமே நீங்கள் கரெக்டாக இது பண்ணுங்க, ஓகே? எவ்வளோ நெகட்டிவான விஷயம் நமக்கு நடக்கும் டெய்லி லைஃப்பில், பட் அந்த நெகட்டிவான விஷயத்தை தூக்கி போட்டுட்டு அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், நம்ம லைஃப்பில் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரே கோலை செட் பண்ணுங்கள். நம்ம கோல் ஒரு கோல் செட் பண்ணிவிட்டு அதே நோக்கி நோக்கி ஓடிட்டுருக்கோம், ஓகேவா? ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா டிவைட் ஆகிருப்பாங்க. இன்றைக்கி ஒரு கோல்ஸ் வைப்பாங்க 1 லட்சம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு, பட் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு கோல்ஸ் வச்சு ஓடிட்டு இருப்பாங்க, ஓகேவா? அதை மாதிரி செட் பண்ண, ஓகேவா? இந்த புக்ஸ் எல்லாம் என்ன பண்ணால் பெரிய பெரிய மில்லியனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கோல்ஸ் செட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒர்க் பண்ணாங்க, கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிட்ருக்காங்க, ஓகேவா? நிறைய விஷயம் சீக்ரெட்டாக பார்த்தீங்கன்னா அந்த புக்ஸில் எல்லாமே போட்டிருப்பாங்க. அது 100% உண்மை, ஓகேவா? பட் யாருமே நம்ம யாருக்கும் சொல்லிக் கொடுக்குறது கிடையாது, ஓகேவா? இப்போ நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃபுக்கு தேவையான விஷயம் தான் நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. பட் நம்ம லைஃபுக்கு ஒரு நல்ல விஷயத்தை வந்து யாருமே ஷேர் பண்ணவே மாட்டாங்க, ஓகேவா? நீங்கள் சோசியல் மீடியா நிறைய யூடியூப் ஓப்பன் பண்ணி பாருங்கள், 99 வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்க்கு வந்து தேவைப்படாது, கரெக்டாக? பட் சில பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் வீடியோஸ் வந்து நல்லா வீடியோஸ் போட்டிருப்பாங்க. பட் அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா யாருமே பார்க்க மாட்டாங்க, ஓகேவா? அதே மாதிரி சில பேர் இருக்கும்போது என்னென்னா, சரி அவங்களும் வீடியோ போடுறது நிறுத்திட்டு வேறு வீடியோ வியூஸ் போகிற வீடியோவாக போட ஆரம்பிக்கலாம், ஓகேவா? பட் என்னோடய கான்செப்ட் அதை கிடையாது, ஓகேவா? ஒரு புக்ஸு போட்டால் கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ் ஆகணும், அது மூலமாக படித்து அவங்க லைஃப்பில் நிறைய மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்லி தான் என்னோடய இது, ஓகேவா? கண்டிப்பாக இந்த புக்ஸ்லாம் நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த புக்ஸை நல்லா படிங்க, லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends.